ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
இடையில சில நாட்கள் மீண்டும் இடைவெளி விடுறதாக ஆயிடுச்சு. அதனால இன்று முதல் மீண்டும் தொடர்ச்சியாக மனிதா மனிதாவை நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
முதல்ல இன்றைக்கு பார்த்த செய்திகள்ல முதன்மையான செய்தியாக எனக்கு தோன்றது, அதாவது பொலிட்டிக்கல் ரிலவன்ஸ் எதுவும் இல்லாத ஒரு செய்தி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல வேற என்ன பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னு தெரியல. ஹிந்துல ஒரு செய்தி இருக்கு சார். கேரளால இடுக்கி மாவட்டத்துல நடந்ததாக ஒரு செய்தி. For a trapped tiger instinct to live overrules impulse to hunt அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. அதாவது பள்ளத்துல விழுந்துடுச்சு ஒரு புலி, அதனுடைய ஒரு அடி தூரத்துல நாய் ஒண்ணு இருக்கு. இருந்தாலும் நாயை தாக்கல புலி. புலியை பார்த்த பயத்துல நாயும் குரைக்கல. மனிதர்கள் விரித்த வலையில விழுந்துட்டோமே, இங்கிருந்து எப்படி தப்பிக்கிறது, தப்பித்து உயிர் வாழ்வது எப்படி அப்படிங்கிற உணர்வு அந்த ரெண்டு மிருகங்களிடத்தும் மேலோங்கி வந்தது. அப்படிங்கிறதுனால புலியும் நாயும் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளவில்லை. நாய் குரைக்கணும், குரைக்கிற நாயை கடிச்சு கொல்லணும், புலி சாப்பிடணும். ஆனா அந்த இயற்கை விதிகளுக்கு மாறாக அவங்க வந்து சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்ல இருந்தார்கள். வேட்டையாடும் நோக்கத்துல புலியும் இல்லை, பயந்து அல்லது எரிச்சல்ல கத்துற உணர்வுல நாயும் இல்லை அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க அத?
அந்த செய்தியில இன்னொன்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்த வன இயல் நிபுணர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சிறுத்தை வந்து இப்போ நாயை வேட்டையாடி சாப்பிடும், புலி வந்து நாயை வேட்டையாடாது. ஆனா நாய் வந்து புலியை பார்த்து குரைக்கும், குரைச்ச உடனே புலி துரத்தும் பொழுது நாய் வந்து அதை ஓடி போய் பிட்ல வந்து விழுந்துரும், ரெண்டு பேரும் மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
மாட்டிக்குவாங்க.
இதை அப்படியே நம்ம வந்து சரியானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழகத்து சிச்சுவேஷனோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா எடப்பாடியும் அமித்ஷாவும் நினைவுக்கு வர்றாங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் BJP ஒரு நாய் நிலைமையில இருக்கு, எடப்பாடி கட்சி ஒரு புலி நிலைமையில இருக்கு தமிழகத்தை பொறுத்த மட்டும்.
BJP
ஆல் India லெவலில் BJP பெரிய பார்ட்டியா இருக்கு. அதனால தமிழகம்னு மட்டும் வச்சு பார்த்தோம்னா அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத அந்த செய்தி அரசியலுடன் மிகுந்த தொடர்புடையதாக பார்க்கப்படுது.
பார்க்கப்படுது. சரி சார், சரி சார். அடுத்தப்ப அதுவும் அடுத்த செய்தியும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பேசுறோம் சார். வழக்கமாக நீங்க இதை பற்றி கருத்து சொல்லாமல் கடந்து போவதே பெட்டர்னு சொல்லுவீங்க. ஆனா நம்மை வந்து அவர் கூப்பிடுறாரு, அதை பேசாம தான் கடக்க முடியல. திருக்குறள்ல இருந்து தான் உருவாக்கப்பட்டது தேசிய கல்விக் கொள்கை என்று Tamilnadu ஆளுநர் RN Ravi நேற்று பேசியிருக்கிறாரு. வைகாசி அனுஷ நட்சத்திரத்தை முன்னிட்டு திருவள்ளுவர் திருநாள் விழா மேற்கு மாம்பலத்துல நடைபெற்றது. அதுல பாரம்பரியமாக பஞ்சாங்க நாள்காட்டி நடைமுறையில பிறந்த மாதம் மற்றும் நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் வைகாசி விசாக தினத்துலதான் திருவள்ளுவர் பிறந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா ஜனவரி 15ஆம் தேதிய திருவள்ளுவர் பிறந்த நாளாக கிரிகோரியன் ஆண்டு கடைபிடிக்கப்பட்டதற்கு பிறகு நாம இங்க கொண்டாடுறோம், அது சரியான நாளாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தொல்லியல் அல்லது புதைப்பொருள்ல இருந்து ஒரு சர்ச்சையை எடுத்துட்டு வர்றாங்க.
இந்த பொங்கலை தவிர காணும் பொங்கல்னு ஒன்று இருக்குன்னு சொல்லி ரவிக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணும். அது பொங்கலுக்கு அடுத்து வந்து அந்த 3 நாள் மாட்டுப் பொங்கல், பொங்கல், காணும் பொங்கல் இதெல்லாம் கொண்டாடுவாங்க. அதனால கிரகேரியன் காலண்டர் சொல்லி அதை பத்தியே இவர் யோசிக்கிறாருங்கிறது தெரியுது. இன்னொன்று என்னன்னா, திருக்குறள்ல இருந்து தான் இது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்ததுன்னு சொல்றாரு.
ஆமா
திருக்குறள் வேதத்திலிருந்து வந்திருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. லிங்க் எங்க வருது
அதனால உண்மை, ஆமா, உண்மை என்னன்னா திருக்குறளை படிக்காதவங்க வேதத்தை படிச்சவங்க NEP கொண்டு வந்திருக்காங்கிறத மறைமுகம் வந்து இவர் சுட்டி காட்டுறாரு.
சார்? அந்த மூணையும் லிங்க் பண்ணி பார்த்தோம்னா A is equal to B, B is equal to C, அப்போ A is equal to C, therefore A is equal to C அப்படிங்கிற அப்படின்னு அல்ஜீப்ராவும்
Therefore, C, C, ஒத்து போகுது.
ஒத்து போகுது. அங்க மேல இருந்து தான் அதுவும் வந்திருக்குமா?
இல்ல, ஒரு IPSல பாஸ் பண்ண ஒருத்தர் ஒரு நாட்டுடைய கொள்கை முடிவுகள் எடுக்கப்படும் போது, இப்ப நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறது வந்து இது பண்றதுக்கு வந்து சில பேர் வந்து நியமிச்சாங்க. முதல்ல TSR Subramanian இருந்தாரு. அது வந்து ஹிந்தி கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லி அதுல துணி இருக்குன்னு சொல்லி அதை மாத்திரக்காக கஸ்தூரி ரங்கன்ட்ட வந்து ரிவ்யூக்காக கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
கஸ்தூரி ரங்கன் ரிவ்யூல வந்து ஹிந்தி இருக்கணும்னு சொல்லாம ஒரு இந்திய மொழி கொடுத்து இருக்கணும்னு சொன்னாரு. அந்த இந்திய மொழி India தான் இருக்க முடியும், ஏன்னா வேற எதுக்கும் டீச்சர்ஸ் கிடையாது. அதனால மறைமுகமா சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ இவங்க 2 பேர்ல யாராவது திருக்குறளை படிச்சு அதுல மேற்கோள் காட்டினாங்களா இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில? திருக்குறள் இருந்தா வந்துச்சுன்னு இவர் சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கா? ஒரு ஆதாரம் இல்லை. ஒரு கற்பனை, ஒரு ஆசை, எதையாவது பேசணும். அது ரவி வந்து ஒரு ஆளுநருங்கிற அந்தஸ்துலயும் இருக்கட்டும், ஒரு முன்னாள் IPS அதிகாரிங்கிற அந்தஸ்துலயும் இருக்கட்டும், இவர் வந்து யோசிச்சு பேசுற மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப கீழ்த்தரமாக சிந்தனையே இல்லாமல் கருத்துக்கள் என்று தான் சொல்லும் சொற்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம முடியும்.
அதோட அதை விட்டுறலாம் சார், அடுத்த செய்திக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஊழலில் திளைக்கிறது திமுக ஆட்சின்னு அமித்ஷா நேற்று முன்தினம் இங்க வந்திருக்கும் போது மதுரையில பேசியிருக்கிறாரு. அதற்கு நேற்று ஆராசா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா காட்டமான ஒரு பதிலையும் கொடுத்திருக்கிறாரு. அந்த ரெண்டு கண்டென்ட்டையும் எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க. ரெண்டு கட்சியிலையுமே வந்து ஊழல் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரு அரசியல் கட்சிங்கும் போது அரசியல் கட்சி ஊழலே இல்லாமல் இன்னைக்கு எந்த அரசியல் கட்சி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா நான் ஏற்கனவே பலதரம் சொல்லியிருக்கேன், ஊழலை பத்தி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். பொதுமக்களுக்கு அந்த தகுதி இருக்கு, வாக்காளர்களுக்கு அந்த தகுதி இருக்கு, அரசியல்ல வந்து தூய்மையும் நேர்மையும் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தகுதி இருக்கு, அப்படி நினைக்கிற பத்திரிகையாளர்களுக்கு அந்த தகுதி இருக்கு, அப்படி நினைக்கிற ஒரு பொது வாழ்க்கையில வந்து கூர்மையா கவனிக்கிறவங்களுக்கு வந்து அந்த தகுதி இருக்கு. BJP க்கு அந்த தகுதி கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது. இவங்களுடைய பாலங்கள் எத்தனை இடிஞ்சு விழுந்திருக்குங்கிறத பத்தி இவங்க வெளியில சொல்லியிருக்காங்களா? இவங்க கோயில்ல வந்து மழை பெஞ்சா ரோடு கொஞ்சம் டேமேஜ் ஆகுதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். கோயிலுக்குன்னு கொண்டு வந்த கல் சிலைகள் கரைஞ்சு போகும்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? உத்தரகண்ட்ல அது மாதிரி வந்து சிலைகள் கரைஞ்சு போச்சு, இதை பத்தி ஏதாவது கேட்டாங்களா? 7.5 லட்சம் கோடி ஊழல்னு சொல்லி சிஏஜி சொல்றதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசினாங்களா? இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போனா இவங்க பண்ணாத ஊழலா? இவங்க தொடர்ந்து ஊழல் பண்ணிட்டு எலக்ட்ரல் பாண்டு அந்த அந்த ஊழலை பத்தி சொல்லலாம்.
எலக்டோரல் பாண்டு,
எத்தனை ஊழல் சுப்ரீம் கோர்ட்டையும் சொல்லிருச்சு இது சட்ட விரோதம், அதை பத்தி வாயை திறந்தாங்களா? அல்லது இந்த நாட்டுக்குன்னு சொல்லி
அதாவது அப்போ அது ஊழலை சட்டப்பூர்வமாக மாத்துறதுக்கு தான் அந்த எலக்டோரல் பாண்ட் ஆக்டே
ஆமா பாண்டை கொண்டு வந்தாங்க. ஆமா, ஆனா அது சட்டப்பூர்வமா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் மிகச் சரியாக சொல்லிச்சு, இதுல வந்து உங்களுக்கு வந்து இது இருக்கிறது, வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட். அதாவது இவர் ஜெயராம் ரமேஷ் அதை சரியா சொன்னார். யாரெல்லாம் வந்து இந்த டொனேஷன் கொடுத்துருக்காங்களோ, எலக்ட்ரல் பாண்டு வாங்கியிருக்காங்களோ, அவங்க ஒண்ணு எலக்ட்ரல் பாண்டு வாங்கினதுக்கு அப்புறம் பலன் அடைந்திருக்கிறார்கள், இல்லை என்றால் எலக்ட்ரல் பாண்டு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சிபிஐ அல்லது இடி நோட்டீஸ் போயிருக்கு. இந்த எலக்ட்ரல் பாண்டு வாங்கினதுக்கு அப்புறம் அந்த நோட்டீஸை பத்தி தகவலே இல்லை.
இல்லை.
இந்த ரெண்டு கேட்டகரியில தான் most of the people have donated அப்படின்னு சொன்னாரு. அது இன்னைக்கு வரைக்கும் மறுத்து பேசியிருக்காங்களா? இது எல்லாத்தையும் விட ரொம்ப பெருசு, கேவலமானது, இந்த நாட்டுடைய பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமானது. இந்த நாட்டுல வந்து 4 பேர் பாகிஸ்தான் 200 கிலோமீட்டர் பார்டர் தாண்டி வந்து சுட்டு கொண்டாங்கன்னு சொன்னாங்களே, எதுக்கெடுத்தாலும் ஜவஹர்லால் நேருவையும் இந்திரா காந்தியும் மன்மோகன் சிங்கையும் ஒண்ணுக்கு உதவாதவங்கன்னு சொல்றீங்களே, அந்த மன்மோகன் சிங் ஆட்சியில வந்து சுட்டு அந்த இது மேல டாடா இது மேல வந்து அட்டாக் நடத்தினவங்கள வந்து ஒரு பையனை பிடிக்கலையா? அவன் மேல வழக்கு போடலையா?
மீதி ஆட்களையும் கொன்னுட்டாங்க சார்,
அவன் மீதி ஆட்களையும் கொன்னுட்டாங்க. ஒரு பையனை பிடிச்சி வழக்கு நடத்தி பாகிஸ்தானி தான் அப்படின்னு ஐயன் தெரிவர ஆதாரத்தோடு நிரூபிச்சாங்க.
கொன்னுட்டாங்க.
200 கிலோமீட்டர் தள்ளி வந்தவங்க என்ன கதி ஆனாங்க? 3 லட்சம் ஜவான காஷ்மீர்ல வச்சிருக்கீங்களே, உங்களால பிடிக்க முடியலையா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, போர் நிறுத்தம் வேணும்னு பாகிஸ்தான் தான் கெஞ்சிச்சுன்னு திரும்ப திரும்ப சொன்னீங்களே, அப்ப கெஞ்சின பாகிஸ்தான்ல நீங்க என்ன கேட்டிருக்கணும்? அவங்க கெஞ்சுறாங்கல்ல, சரி போய் தொலை விட்டுறேன், அந்த 4 பேரையும் முதல்ல ஒப்படை அப்படின்னு தானே கேட்கணும். அப்ப இந்த போர் நிறுத்தத்துல India வுக்கு நீங்க என்ன கௌரவத்தை வாங்கி கொடுத்தீங்க?
ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு, நான் தான் அந்த போர் நிறுத்தத்துக்கு ரெண்டு பேரையும் பிடிச்சி டே ஒழுங்கா இருங்கடா அப்படின்னு சொன்னேங்கிற துணியில அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஏன் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி மௌனம் காக்குறாரு? இவங்கிட்ட என்ன நேர்மை இருக்கு? எந்த விஷயத்துல நேர்மை இருக்கு? ஊழலை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? திமுக ஆட்சியில வந்து ஊழல் இருந்ததுன்னா நான் என்ன சொல்லுவேன், அந்த ஊழல் களையப்பட வேண்டும். ஆனால் திமுக ஆட்சியுடைய எல்லோருக்கும் ஒன்றிணைந்த வளர்ச்சி அப்படிங்கிறது போயிடக்கூடாது. இவங்க வந்தா என்ன ஆகும்? ஏற்கனவே காமிச்சிட்டாங்களே என்ன ஆகும்னு சொல்லி எல்லா இடத்துலயும்.
அதான் உங்களில் யார் புனிதமானவர்களோ அவர் நீங்க கல்லறிங்க முதல்ல அப்படின்னு இயேசுநாதரை போல சொன்னா.
ஆமா, கிறிஸ்துநாதர் சொன்னார்ல, அதுதான் அந்த கதை தான்.
ஆமா, அப்படி சொன்னா பாரதிய ஜனதா கட்சியோ அதிமுகவோ இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கவே முடியாது அப்படின்னு பதில் சொல்றோம். ரைட்டு. ஊழல் வந்து ஒரு மோசமான விஷயம்தான், மனிதர்களை பாதிக்கக்கூடிய விஷயம்தான், மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம்தான், ஏற்றுக்கொள்கிறோம். ரைட்டு. ஊழலை எதிர்ப்பதாக மட்டுமே சொல்லிக்கொண்டு ஆட்சி நடத்துபவர்கள் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து ஆட்சியை விட்டு அகற்றி விட்டார்கள், பிரச்சார வலிமையில் அகற்றி விட்டார்கள்ங்கிறதையும் உள்துறை அமைச்சர் பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறாரு. அதையும் புரிந்து கொள்ள முடியுது. ஆனா ஆ ராசா அதுக்கான பதில்ல ஒரு விஷயத்த சொல்றாரு சார். தத்துவ ரீதியாக இந்துத்துவ தத்துவத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய தத்துவமாக, அதாவது பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கின்ற இந்துத்துவ சத்தத்தை, பெரும்பான்மை மதவாதத்தை எதிர்க்கின்ற தத்துவமாக திராவிட இயக்க தத்துவங்கள் இருக்கு, திராவிட தத்துவம் இருக்கிறதுனால Tamilnadu க்குள்ள அவர்களால என்ன பண்ணினாலும், எவ்வளவு அவதூறுகளை முன்வைத்தாலும், எவ்வளவு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும், பொய்களையும் வஞ்சகத்தையும் சூதுகளையும் கொண்டு வந்து அவிழ்த்து விட்டாலும் Tamilnadu ல அவங்க செய்யக்கூடிய எந்த முயற்சியும் எடுபடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. எப்படி பார்க்கறீங்க சார்?
இல்லைங்க, அது பொதுவா நான் அதை நம்புறேன். ஆனா நான் இதுல ஒரு விஷயம் ஞாபகப்படுத்துறேன். இந்த விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருந்த போது விவசாயிகளுக்கு உள்ள ஒரு துரோகி நுழைஞ்சான். அவனை விவசாயிகள் பாயிண்ட் அவுட் பண்ணி அரசுகிட்டையும் காவல்துறைட்டையும் சொன்னாங்க. காவல்துறை அவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த ஆளுதான் போய் செங்கோட்டையில வந்து சில கொடிகளை ஏற்றி வச்சான். செங்கோட்டையில தேசிய கொடிக்கு எந்த அவமானமும் நடக்கல. அதெல்லாம் பின்னாடிதான் தெரிஞ்சது. இந்து பத்திரிகையில இருந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க.
சரி.
செங்கோட்டையில பல கொடிகள் இது மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு நட்டு வச்சிருப்பாங்க. கீழ் மட்டத்துல, மேல் மட்டத்துல உள்ள தேசிய கொடியை யாரும் தொடல. ஆனா அன்னைக்கு வந்த செய்தி எப்படி வந்தது? தேசிய கொடியை அவமதிச்சாங்கன்னு சொன்ன உடனே நாடே கொந்தளிச்சது ஒரு 3 நாளைக்கு உண்மை தெரிகிற வரைக்கும்.
அப்படிப்பட்ட பொய் பிரச்சாரத்தை இவங்க ஏற்படுத்தின ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு நினைவு இருக்கும், நம்ம நிகழ்ச்சியிலேயே சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க.
DMK உடைய IT wing ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். இந்த eternal vigilance is the price for லிபர்ட்டின்னு அந்த காலத்துல சொன்னாங்களே, அதை மனசுல வச்சிருக்கணும். இவங்க எவ்வளவு கீழ்த்தரமான நிலைமைக்கும் போவாங்க. பூரி ஜெகநாதருடைய ட்ரெஷரியுடைய சாவி வந்து Tamilnadu ல போயிருச்சு, திருடிட்டு போயிட்டாங்கிற அர்த்தத்துல சொன்னாங்க. Tamilnadu ட்டு மக்கள் அத்தனை பேர் திருடர்கள்னு சொன்னாங்க.
ஆமா,
தமிழர் ஒருத்தர் இங்க வந்து சிஎம் ஆகிறதான்னு கேட்டாங்க.
ஒரே India ன்னு ஒரே தேசம், மக்கள் எல்லாரும் அதை ஏற்று நடக்கணும் அப்படின்ற மாதிரி பிரச்சாரத்தை செய்யறாங்களே.
எல்லாம் பொய்.
Tamilnadu ட்டை India வின் ஒரு பகுதி என்று அவர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா, தமிழர்களை இந்திய மக்களில் ஒருவராக நினைச்சிருந்தாங்கன்னா, அந்த ஒரிசா பூரி கோவில் சாவிய ஏதோ தமிழர்களை திருடர்களை போல சித்தரித்தது ஏன்? அப்போ அவங்களுக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த மாநில மக்களை உயர்த்தி பேசுவதன் மூலமாக மற்ற மாநில மக்களை அவமதிக்கிறது தான் செய்யறாங்க மறைமுகமாக
ஆமா,
அப்படிங்கிற டோனையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு ஆராசா.
அதுதான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இப்ப Tamilnadu ல சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னு சொல்றாங்களே, மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, வெக்கம் இல்லை உங்களுக்கு? உங்களுக்கு அதை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
தகுதி இருக்கு.
ஏன் இன்றைக்கு வரைக்கும் பிரதம மந்திரி மணிப்பூருக்கு போகாம இருக்காரு? இதுதான் இந்த பிரதம மந்திரி இந்த நாட்டுக்கே பிரதம மந்திரிங்கிறதுக்கான அடையாளமா?
இப்படி வரிசையாக ஊழல் குற்றச்சாட்டு சொல்றதுக்கு பதில் சொல்லி சொல்றாரு ராஜா. அதுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் பதில் சொல்றாரு. அதுல கார்கே வந்து அவர் வந்து கடுமையான குற்றச்சாட்டை சொல்றாரு சார். அவர் இவங்க வந்து 11 ஆண்டு Modi ஆட்சிக்கு மணிப்பூரே சாட்சி அப்படின்னு Modi அரசினுடைய பொய் வாக்குறுதிகள்னு ஒரு சிறு நூலையும் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டு இருக்குது. 11 ஆண்டு ஆட்சிக்கு, ஒன்றிய அரசினுடைய ஆட்சிக்கு, Modi ஆட்சியினுடைய நிர்வாக திறமைக்கு மணிப்பூர்ல இத்தனை நாட்களாக நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளே சாட்சி அப்படின்னு கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவர் அவர் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
அது மட்டும் இல்லை சாட்சிங்க. அதாவது நமக்கெல்லாம் பயமூற்ற விஷயம் என்னன்னா, மணிப்பூர்ல இத்தனை நாள் நடக்கிறதுக்கு இவங்க பதில் சொல்லாங்களே. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அடிச்சு செத்ததுக்கு அப்புறம் மைத்தி மெஜாரிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. குஜராத்ல அதைத்தானே பண்ணோம். இன்னைக்கு மைனாரிட்டி வாயை மூடிட்டு இருக்கானே, நம்ம தொடர்ந்து அங்க வந்து மெஜாரிட்டியை தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கமே, அது மாதிரி தான் அங்க நடக்குங்கிறத இவங்களுடைய ஐடியா. அதை விட மோசமான
தேர்தல் நேரத்துல பிரச்சாரத்துல கூட இந்த விஷயத்த சொன்னாங்க சார்.
ம்
அதாவது பயங்கரவாதிகளுக்கு குஜராத்தில் அன்றே நாம் தண்டனை வழங்கிவிட்டோம், அதனால் இங்கு பயங்கரவாதம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம் இன்னொன்னு, அதாவது ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, சுடப்பட்ட ஒரு இராணுவத்தை சேர்ந்த ஒரு அதிகாரியுடைய மனைவி, நீங்க இதை தயவு செய்து இந்த இதுல பகல்காம்ல சுடப்பட்ட ஒரு இராணுவ அதிகாரியுடைய மனைவி, இதை நீங்க இந்து முஸ்லீம்னு தயவு செய்து மாத்தாதீங்க, எங்களுக்கு உதவுனதெல்லாம் காஷ்மீரி முஸ்லீம்ஸ் தானே உதவுனாங்க, இது வந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுக்கும் India வுக்கும் இடையில நடக்கிற யுத்தம் அப்படித்தானே பார்க்கணும்னு சொன்னதுக்கு நெட்ல வந்து அந்த பொண்ணை எவ்வளவு கேவலப்படுத்தி எழுதுனாங்க.
ஆமா.
நம்முடைய ராணுவ அதிகாரி, ஸ்போக்ஸ் பர்சனா இருந்த ராணுவ அதிகாரியை எவ்வளவு கேவலப்படுத்தி எழுதுனாங்க. சமீபத்துல இங்க உள்ள ஒரு முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் IAS அதிகாரியை கர்நாடகால இந்த அம்மா ஒரு பாகிஸ்தானின்னு சொல்லிட்டு BJP MLA ஒருத்தர் பேசுனதா பேப்பர்ல வந்துச்சு. இதெல்லாம் எதை காட்டுது? இதுல முக்கியமான விஷயம், இவ்வளவு நடக்கும்போது இந்த பிரதம மந்திரி ஏன் மௌனம் காக்குறாரு? உள்துறை அமைச்சர் ஏன் மௌனம் காக்குறாரு? நீங்க சொல்றது தப்புன்னு சொல்லி ஏன் சொல்லல? அப்ப இவங்க ஆசீர்வாதத்தோட நடக்குதுன்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. எங்க கொண்டு போறாங்க India வை?
இந்த அடிப்படையில இந்த பணத்தால நடக்கக்கூடிய ஊழல், பணம் லஞ்சமாக பெற்று வரக்கூடிய ஊழல் மட்டுமே குற்றம் மாதிரியும், இயல்பாகன்னு சொல்லக்கூடாது, அது தப்புதான். காலங்காலமாக அநீதி காரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பாகுபாடுகளும், அந்த பாகுபாடுகள் காரணமாக பெரும் பகுதி மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்படுவதையும் சரி செய்யாத நிர்வாகம் ஒரு வகையில மோசமான நிர்வாகம் தானே சார். அந்த ஒழுங்குதான் நீடிக்க வேண்டும் அப்படின்னு பேசுவதும் முறையற்ற நிர்வாகமாகத்தானே கருதணும்.
ஆமாங்க, நிச்சயமாக. அதாவது இன்டெகிரிட்டி, நேர்மை, நாணயம் அப்படிங்கிறத பத்தி என்ன சொல்லுவாங்க?
நேர்மை
Integrity is a wholesome concept. Financial integrity is one component.
Component பிரமாதம் சார் நீங்க சொன்னது தெளிவாக.
இதுதான் உண்மை. இவங்ககிட்ட உள்ள மத்த லேக் ஆஃப் இன்டெகிரிட்டி வந்து இந்த நாட்டையே நாசமாக்குற இன்டெகிரிட்டி.
அதாவது
யாருமே வந்து திமுக ஊழல் இருந்ததுன்னா அந்த ஊழலை ஆதரிச்சு யாருமே பேச போறதில்லை. ஊழல்வாதிகளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள், ஊழல்வாதிகள் மேல நடவடிக்கை எடுங்கன்னு நம்மளும் சேர்ந்துதான் சொல்ல போறோம். சேர்ந்து சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் சில விஷயங்கள்ல இன்னும் தீவிரமாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா எந்த ஒரு ஆட்சியில வந்து ஏழைகளாக பிறந்த காரணத்தினால் அந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு காலை உணவு தயார் பண்றதுக்கு நேரம் இல்லாம வேலைக்கு வந்து அவங்களுடைய தாய்மார்கள் ஓடிக்கொண்டிருந்த நேரத்துல பட்னியா வந்த குழந்தைகளுக்கு வந்து காலை உணவு எந்த ஒரு அரசு கொடுக்குதோ, நான் முதல்வன்கிற திட்டம் மூலம் ஏழை எளிய மாணவர்களிடமிருந்து சிவில் சர்வீஸ்க்கு வந்து 40 பேருக்கு மேலேயோ 50 பேருக்கு மேலேயோ செலெக்ஷன்ல வர்றாங்களோ, எந்த ஒரு இது அரசு வந்து உரிமை தொகைன்னு சொல்லி பெண்களுக்கு பணம் கொடுத்ததோ, எந்த ஒரு அரசு வந்து பேருந்துல வந்து இலவச பயணம் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்களோ, இது எல்லாம் பெரும்பாலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவுறது. இதை நாங்க சப்போர்ட் பண்ற அதே நேரத்தில் நாங்க என்ன சொல்லுவோம்? ஊழல்னு ஒரு பேச்சு வந்ததுன்னா நம்ம முதல்வர்கிட்ட, sir you have done your best, what about the next better அப்படின்னு தான் கேட்போமே ஒழிய நீங்க திருப்தி அடைஞ்சு உட்காந்துருங்க சார்னு சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
அதனால BJP,
அப்படி திருப்தி அடைஞ்சு உட்காரவும் இல்லை சார். அவங்க அடுத்தடுத்து நகர்ந்துகிட்டே போறாங்க, உட்காரவும் இல்ல.
ஆமா, அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு, செயல்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு.
அந்த சர்விக்கல் கேன்சருக்கு ஒரு தடுப்பூசி சோதனை நடக்குது. அதுல ஒரு 150 பேருக்கு Tamilnadu ல வந்து கட்டணம் இல்லாமல் ஊசி போட்டிருக்கிறாங்க. India ல வேற எங்கேயும் போடல அப்படிங்கிற மாதிரியான செய்தியும் ஒன்று இருக்கு. அது தொடர்பாகவும் சர்ச்சைகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. Tamilnadu ல எது நடந்தாலும் சர்ச்சை, வேறு மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய எதற்குமே சர்ச்சை இல்லை. ஒரு ட்ரெயின்ல ஃபுட்போர்டுல வெளியில தொங்கிட்டு போனவங்க, இரண்டு ட்ரெயின்ல போனவங்க ஒருவரோட ஒருவர் மோதி பக்கத்து பக்கத்து ட்ராக்ல போறதுதான், அதுல பெருசா பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஆனா மனிதர்கள் இறந்து போயிட்டாங்க மோதல்ல, ட்ரெயின் மோதல இவர்கள் மோதி இறந்து போயிட்டாங்கன்னா, இதெல்லாம் Tamilnadu க்குள்ள நடந்திருந்ததுன்னா முழுக்க முழுக்க Tamilnadu அரசே அதற்கு பொறுப்பேற்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அங்க இப்போ வேற தேவையில்லாத வெவ்வேறு காரணங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு
குடும்ப தகராறு காரணமாக நடக்கின்ற கொலைகள், நட்பில் விரிசல் ஏற்பட்டதன் காரணமாக நடக்கின்ற கொலைகள், இதுக்கெல்லாம் வந்து Tamilnadu அரசு பொறுப்பேற்கணும்னு சொன்னா
குடி போதையில ஏற்படுற உரையாடல்கள் சிக்கலாகி வரக்கூடிய தாக்குதல் கொலைகள் எல்லாவற்றையும் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக Tamilnadu ட்டு மக்கள் அனைவருடைய தனி மனித பிஹேவியருக்கு அரசை பொறுப்பாக்குறாங்க.
கொலைகள். இதை விட படுமோசமா மற்ற மாநிலங்களில் நடக்கிறத பத்தி நான் சொல்லியிருக்கேன்ல. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை BJP எம்எல்ஏ கற்பழிச்சுட்டாருன்னு அந்த பெண்ணுடைய தகப்பனார் வந்து எஃப்ஐ வந்து ரிஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆர் பண்றாரு யூபியில. பத்திரிகையில் தான் படிக்கிறோம் நம்ம. அந்த எஃப்ஐஆர் பண்ண அந்த போட்டு இவரை வந்து ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு கூட்டு போய் ஸ்டேஷன்ல அவர் அடித்து கொல்லப்பட்டார் அப்படின்னு பத்திரிகையில செய்தி வருது.
ஹத்துவாங்கிற பகுதியில நடந்தது.
ஆமா ஆமா. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கோயில்ல வச்சு ஒரு முஸ்லீம் பொண்ணை கற்பழிச்சாங்க, அதுல வந்து அந்த பிரீஸ்ட் வந்து இன்வால்வ்டா இருந்தாருன்னு சொல்லி கேஸ் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அந்த பிரீஸ்டை வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லி ஊர்வலம் போறாங்க BJP காரங்க. அந்த ஊர்வலத்துல தலைமையேற்று நடத்துறது யாரு? அரசுல அங்கம் வகிக்கிற ஒரு BJP மினிஸ்டர். இவங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்ல Tamilnadu ட்டை பத்தி பேசுறதுக்கு.
அவ இப்போ அந்த உள்துறை அமைச்சர் பேசியது, அதற்கு பதிலாக ஆராசா பேசியது ரெண்டையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் இவர் பதிலும் சொல்லிட்டாரு அப்படின்னும் பதில் சொல்றது ஃபுல்லா பாரதிய ஜனதா கட்சி மேல பதில் சார்ஜாக வேற சொல்லியிருக்காரு அப்படின்னு வச்சு பார்க்கும்போது பாஜக வாரிசு அரசியல்ல தொடங்கி இப்போது 39,775 கோடி டாஸ்மாக் ஊழல்னு துல்லியமாக சொல்றது வரைக்கும் எதை சொல்வதற்கும் அவர்களுக்கு எந்த விதமான தார்மீக தகுதியும் இல்லை அப்படின்னு ஒரு புரிதலுக்குள்ள வர்றோம். அப்படி அதை பற்றி சொல்லி நிறைவு செய்வதற்கு முன்னால் அந்த 39,775 கோடின்னு துல்லியமாக சொன்னாலும் ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
இல்ல, ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க நான் நினைக்கலையே. அவங்க போலீஸ் இது இடி எப்படிங்க இந்த இடி இதுக்குள்ள வந்தாங்க? டாஸ்மாக பத்தி மாநில காவல்துறை கேஸ் போட்டிருக்காங்க. 28 கேஸும் 38, I don't remember the exact number.
43 case போட்டிருக்காங்க. 43 எஃப்ஐஆர் சார்ஜஸ் இருக்கு.
அந்த கேஸ் எல்லாம் சரி, அப்ப இல்லையா?
ஆமா,
நடவடிக்கை எடுக்கலன்னு எப்படி சொல்றீங்க? அதான் நடவடிக்கை தாமதப்படுதுன்னு சொன்னா நம்ம அதை எதிர்த்து நம்ம வந்து சொல்லுவோம், தாமதப்படுத்தக்கூடாது இதை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அரசுல குறைகள், இப்ப திமுக அரசுல வந்து குறைகளே இல்லாத அரசுன்னு சொல்லி நான் சொல்லவே இல்லை. ஆனா குறைகளே இல்லாத அரசா உலகத்துல எந்த அரசுமே கிடையாது, இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஏன்னா அரசு வந்து எந்த மக்களுக்காக நடக்கின்றதோ அரசு, அந்த மக்கள் மேல வந்து அரசுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. In a democracy they have free will. அந்த ஃப்ரீ will அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அந்த தப்பை உடனடியா அந்த தப்பு மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, அரசுக்கு எந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்த வேண்டும் தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆமா,
இந்த நாட்டுல கொலையே நடக்கக்கூடாதுன்னு சொன்னா எந்த ஒரு அரசாலையும் அதை செய்ய முடியாது. அது அவ்வளவுதான் நான் திமுக பத்தி சொல்றது.
இந்த சொல்றது மற்ற மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய தவறுகள், முறைகேடுகள், மனித உயிர் இழப்புகள், இதை பற்றி எல்லாம் எதுவுமே பேசாம Tamilnadu ல திமுக ஆட்சிக்கு எதிரான பிரச்சனைகளை பற்றி மட்டும் பேசுவது, அதே போல Tamilnadu ல இதற்கு முன்னால வேறு கட்சிகள் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நடந்த விஷயத்தை பற்றியும் பேசுவதில்லை. திமுகவை இழிவுபடுத்துறது, திமுகவுக்கு எதிராக மக்கள் உணர்வை தட்டி எழுப்புவது அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்துக்கு சில விஷயங்களை பேசி சில விஷயங்களை பேசாம விடுவது அவர்களுக்கான உரிமை என்றால், அதே மாதிரி திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்களும் செய்வதில் பிழை ஒன்றும் இல்லைங்கிற முடிவுக்கும் வர வேண்டியது இருக்கு. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தாலும் கூட திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள், திமுகவின் கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் சில பிரச்சனைகளை திமுக அரசின் முன்னால எழுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன அவங்க எழுப்பக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் பாஜகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் முக்கியமான பிரச்சனைகளாக தெரியாத காரணத்தினால அதை சட்டை செய்யாம அவங்க முன்வைக்கக்கூடிய கற்பனையான குற்றச்சாட்டுகள் எல்லாவற்றையும் ஆதரிக்கவில்லை அல்லது அதை பற்றி பேசவில்லை அப்படின்னு ஒரு காரணத்துக்காக திமுகவோடு சேர்த்து எல்லாரையும் டேமேஜ் பண்ற வேலையை அந்த பிரச்சார பீரங்கிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தோன்றுது சார்.
சுருக்கமா சொல்றேங்க, யார் அந்த சார் அப்படின்னு அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த குற்றச்செயல் வந்து இவங்க பெருசா வந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
பிரச்சாரம் பண்ண
இப்ப கோர்ட்ல வந்து ரொம்ப இதா வந்து அவங்க வந்து ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. கோர்ட்ல அவர் வந்து ஃபிளைங் மோட்ல தான், ஏர் மோட்ல தான் வச்சிருந்தாரு அந்த குற்றவாளி. அந்த நேரத்துல எந்த சாரும் இல்லை, இவரையும் இந்த அம்மா பொண்ணு பயமுறுத்துறதுக்காக அது மாதிரி பேசியிருக்கிறாரு. அதை நம்பி அந்த பொண்ணு இன்னொருத்தர் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ annamalai சொல்றாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு. ஆதாரம் இருந்ததுன்னா இந்த இதுல வந்து நீங்க சோ மட்டும் அந்த ஆங்கிலத்துல லீகல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்ல ஒன்று சொல்லுவாங்க, you can implead yourself in this case.
Case.
போய் எங்கிட்ட இந்த ஆதாரம்ல இருக்கு அங்க போய் சொல்ல வேண்டியது தானே, அங்க சொல்லாம இங்கேயே சொல்லிக்கிட்டு இருந்தா அது உளறல்னு தான் இருக்கும். அது வந்து சரியான நேர்மையான ஒரு அரசியலா இருக்காது. நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த யார் இந்த சார்னு சொல்லி ஆதாரம் இல்லாத ஒண்ணு திரும்ப திரும்ப இத்தனை நாள் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இங்க இருந்து உங்களுக்கு வந்து பிளாக் மணி ஹேவன்ல இருந்து அதானிக்கு வந்து பணம் வந்தது, அந்த பணத்தை முதலீடு பண்ணாரு, அந்த பணம் யாரு பணம், இதெல்லாம் ஆதாரத்தோட உள்ள கேள்வி. அவர் இன்வெஸ்ட் பண்ணது வந்து அங்க இருந்து பணம் வந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. அந்த பணம் யார்கிட்ட இருந்து வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதிலே இல்லை. இது பதிலே கொடுக்க மாட்டாங்க. இந்த நாட்டில் உள்ள பிரஸ் இருக்காங்களே, ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி, அது செல்லரிச்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அதை பத்தி கேட்கவே மாட்டாங்க. குஜராத்ல வந்து ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு, சப் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க. அதுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? 2-3 பாலம் இது மாதிரி இடிஞ்சு விழுந்திருக்கு இவங்க கட்டினது. வெளியில அந்த நியூஸ் வந்திருக்கா? ஒவ்வொன்றும் சில ஆயிரம் கோடி மதிப்புள்ளது. நியூஸ் வந்திருக்கா?
எங்க சில்லரிச்சு போச்சு ஊடகங்கள்னு சொல்றீங்களே சார், Tamilnadu ல மட்டும்தான் சில்லரிச்சு போச்சுன்னு இவங்க சொல்றாங்க. இந்த அறிஞர்கள் பேசக்கூடியவங்க ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் வந்து சொல்றாங்க, Official and unofficial spokesperson, Tamilnadu ல மட்டும்தான் ஊடகங்கள் செல்லரிச்சு போச்சு, திமுகவினுடைய ஆதிக்கத்துக்குள்ள இருக்குது, திமுக ஊடகங்களை ஒடுக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஊடகங்களை ஆன் பண்ணி பார்த்தா செய்திகள் முழுக்க திமுகவுக்கு எதிரான உணர்வை வெளிப்படுத்துற மாதிரி தெரியுது. பாஜக இருந்து ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளையும் வேற சில கட்சிகள் சொல்லுகின்ற அவதூறுகளையும் எல்லா சேனலும் கேள்வியே கேட்காம அப்படியே ஒளிபரப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் திமுகவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஊடகங்கள்னு கூசாமல் சொல்கிறார்கள். எப்படி நடக்குதுன்னு தெரியல.
ஆமா. ஆனாங்க ஜனங்கள் வந்து அவ்வளவு தூரத்துக்கு அறிவில்லாதவங்க கிடையாது.
கிடையாது.
சரியானபடி நம்ம வந்து சொன்னோம்னா யோசிப்பாங்க. கேள்வி கேட்டோம்னா அந்த கேள்வியை வந்து அவங்க பார்ப்பாங்க. இன்னைக்கு நான் கேள்வி கேட்டிருக்கேன், அங்க நடக்கிறதெல்லாம் பத்தி நீங்க ஏன் வாய் பேச மாட்டேங்கிறீங்க? வேற ஒண்ணும் வேண்டாம், ரொம்ப சுருக்கம் சொல்றேன். இங்க BJP, Tamilnadu ல உள்ள BJP எல்லாம் தமிழர்கள் தானே, அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம்ல. தமிழர் வந்து இரும்பு பிரயோகத்தை, இரும்பு பயனை முதலில் கண்டுபிடிச்சது தமிழர்கள் தான். கிமு 15ஆம் நூற்றாண்டுலேருந்து சிவகளையிலிருந்து நமக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு. அது வந்து பற்றையை பத்தி கிமு 15ஆம் நூற்றாண்டு, பயன்பாட்டை பத்தி 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க வந்து ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரூஃபை கொடுத்துட்டு அதை 4 லெபார்டரிக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க தங்களுடைய ஃபைண்டிங்கை, இன்க்ளூடிங் புளோரிடா. 4 லெபார்டரியுமே உங்க மெத்தடாலஜியும் கரெக்டு, நீங்க கண்டுபிடிச்சதும் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. மூச்சுக்கு மூச்சு Tamil தான் பெரிய மொழி, மூத்த மொழின்னு சொல்ற பிரதம மந்திரி இதை பத்தி ஏன் மௌன குருசாமியா இருக்காரு? ஏன் தமிழனுக்கு வாய்ச்ச பெருமை பத்தி அவர் தான் சும்மா இருக்காருன்னா நீங்க ஏன் வாயை மூடிட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க தமிழர்களே இல்லையா? உங்க உடம்புல ஓடுறது Tamil ரத்தம் இல்லையா? அப்ப நீங்க வந்து உங்க கட்சிக்காக Tamilnadu க்கே துரோகம் பண்ணுவீங்க. இந்த ஒரு உதாரணம் போதும்.
அதான் சார், அந்த ரெண்டு செய்திகளை முக்கியமாக வச்சு பேசலாம்னு நினைச்சேன் சார். இன்னைக்கு பேசிட்டோம், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம் சார், நன்றி.